ஹலோ யூடியூப் நண்பர்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த கேதார கௌரி பூஜையில் நிறைய பேர் வந்து கலசம் வச்சு வழிபடுவோம். நிறைய பேர் வந்து இந்த எண்ணிக்கையில் செய்வாங்க, 21 எண்ணிக்கையில் செய்வாங்க. இந்த கலசம் நம்ம எப்படி வைக்கணும் முறைப்படி, இந்த 21 எண்ணிக்கையை நம்ம ஏன் ஃபாலோ பண்ணுறோம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த 21 எண்ணிக்கையை நம்ம ஏன் ஃபாலோ பண்ணுறோம் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி கடுமையாக 21 நாட்கள் பூஜை செய்கிறாங்க. இது எதுக்காக செய்கிறாங்கன்னா, சிவபெருமான் பார்வதி தேவி தன்னுள் பாதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதாவது சிவனும் சக்தியும் ஒன்றே என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காக அவங்க பூஜை செய்த 21வது நாளன்று சிவபெருமான் பார்வதி தேவி தன்னுள் பாதியாக ஏற்றுக்கொண்டார். எனவே கணவன் மனைவி இருவரும் ஒன்றே என்பதை உலகிற்கு உணர்த்துவதற்காகவே இந்த திருவிளையாடல் நடைபெற்றது. எனவே இந்த கேதார கௌரி பூஜையை மேற்கொள்ளும் போது கணவன் மனைவி ஒற்றுமை தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்ம 21 எண்ணிக்கையில் வைப்பதற்கான காரணத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த பூஜை 21 நாள் நடைபெற்றதுனால தான். எனவே தான் நம்ம கலசம் வைக்கக்கூடிய சொம்பில் 21 நூல் சுற்றி 21 முடிச்சு போட்டு ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி 21 வகையான பழங்கள், 21 வகையான வில்வ இலைகளை சமர்ப்பித்து கலசத்தில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் எழுந்தருள செய்ய வேண்டும். இது மட்டும் இல்லை, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அதிரசம் 21, வெற்றிலை 21, பாகு 21, மஞ்சள் 21, இந்த மாதிரியான பழ வகைகள் 21, நிறைய 21 எண்ணிக்கையில் வைப்பாங்க. இதன் காரணமாகத்தான் 21 எண்ணிக்கையில் வைக்கக்கூடிய பழக்கமும் வந்தது. இப்போ நம்ம 21 எண்ணிக்கைக்கான காரணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம கலசம் வைக்கக்கூடிய முறை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து தண்ணீர் கலசம் வைப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அரிசி சேர்த்து கலசம் வைப்பாங்க. தண்ணீர் சேர்த்து நீங்கள் கலசம் வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரு கலச சொம்பில் தண்ணி நிரப்பிடுங்க. ஃபுல்லாக நிரப்பிட்டு அதில் வந்து மஞ்சள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜவ்வாது, கிராம்பு, இந்த மாதிரி வாசனை பொருட்கள், மஞ்சளும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு பூ இருந்தால் பூவும் சேர்த்துக்கோங்க. அந்த கலசத்தில் கலச சொம்பில் பூ சேர்த்துட்டு நீங்கள் தேங்காய் வாங்கி நல்லா வந்து சுத்தப்படுத்திட்டு அதில் மஞ்சள் பூசி, இப்போ வந்து நிறைய பேர் வந்து முகம் வாங்கி வைக்கிறாங்க. முகம் வாங்கி வைக்கிற பழக்கம் இருந்தால் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கலச தேங்காயிலே கூட நீங்கள் முகம் வரைஞ்சி வைக்கிற பழக்கம் இருந்தாலும் வைக்கலாம். இப்படி நீங்கள் அலங்காரம் பண்ணி அந்த கலசத்தில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் எழுந்தருள செய்ய வேண்டும். இல்லை நீங்கள் வந்து அரிசியில் கலசம் வைக்கிறாங்கன்னா அந்த சொம்பு நிறைய வந்து பச்சரிசியை நிரப்பிட்டு அதில் ஏலக்காய், மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி தேங்காயை வச்சு கலசம் முகம் வைக்கிற பழக்கம் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கலசம் வச்சு நீங்கள் இந்த பூஜை வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். இப்போ கலசம் வைக்க உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 21ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று அமாவாசை பார்த்தீங்கன்னா மாலையில் 4:15 மணிக்கு தான் துவங்குது. அதுக்கு மேலே ராகுகாலம் யமகண்டம் எதுவும் கிடையாது. அதனால் 4:15 மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணாலும் கலசம் வைக்க ரொம்பவே உகந்த நேரம் தான். அதன் பிறகு செவ்வாய்க்கிழமை நீங்கள் இந்த பூஜையை செய்கிறீங்களா இருந்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் 8 மணிலேருந்து 9, மாலையில் நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா 4:45 மணிலேருந்து 5:45 மணி வரைக்கும். இந்த நேரத்தில் வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டு வைக்கலாம். ராகுகாலம் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து 3, 4:30, யமகண்டம் 9, 10:30, இதை தவிர்த்துட்டு நீங்கள் வைக்கலாம். ஸோ நல்ல நேரத்தில் வைக்கிறது ரொம்பவே நல்லது. அதை முடியாத பட்சத்தில் நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.